இப்போ கொஞ்ச நாளா டயபெட்டிக் நியூரோபதி சம்பந்தமான போஸ்ட்லாம் நிறைய போட்டுட்டு இருக்கேன்ல, அதை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்குற கேள்வி தான். இங்கிலீஷ் மெடிசின்ஸ், அதாவது அலோபதி மருத்துவம், ஆங்கில மருத்துவத்தின் மூலியமா சர்க்கரையை கம்ப்ளீட்டா குணப்படுத்த முடியுமா? ரெண்டாவது கேள்வி, சித்த மருத்துவம், ஹோமியோபதி மருத்துவத்தெல்லாம் சைடு எஃபெக்டே இல்லைன்னு சொல்றாங்களே, ஆங்கில மருத்துவத்துல தானே சைடு எஃபெக்ட் இருக்கு, இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க? இது ரெண்டுமே நல்ல கேள்வி தான். இதுக்கு நம்ம ஸ்டெப் ஸ்டெப்பா பதில் சொல்லலாம், தெளிவா சொல்றேன். ஆங்கில மருத்துவத்தின் மூலியமா கம்ப்ளீட்டா டயபெட்டிஸை குணப்படுத்த முடியாது. ஆங்கில மருத்துவம்னு கிடையாது, வேற எந்த மெடிசின்ஸ்னாலையுமே கம்ப்ளீட்டா கியூர் பண்ண முடியாது. இப்பதான் ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் பேங்க்ரியாஸ் டிரான்ஸ்பிளான்ட், அதாவது கணைய மாற்று அறுவை சிகிச்சை வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் இன்னும் இந்தியாவுக்கு வர்றதுக்கு இன்னொரு 5 வருஷம் 10 வருஷம் ஆகலாம். கணைய மாற்று அறுவை சிகிச்சை வந்துச்சுன்னா அது டயபெட்டிஸ்க்கு ஒரு நிரந்தர தீர்வு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, சைனால இப்பதான் செல் தெரப்பி மூலியமா டயபெட்டிஸை கம்ப்ளீட்டா கியூர் பண்ணிருக்காங்க. கிருமிகள்னால வரக்கூடிய நோய்கள், இப்ப டைஃபாய்டு அப்படின்னா சால்மோனெல்லா டைஃபி அப்படின்னு ஒரு பாக்டீரியானால வருது. இன்னைக்கு பாசிட்டிவ் அப்படின்னு ஒருத்தருக்கு வருது அப்படின்னா ஒரு வாரம் 10 நாள் சிகிச்சை எடுத்தோம்னா அதுக்கப்புறம் டைஃபாய்டு நெகட்டிவ் அப்படின்னு வந்துடும். அதே மாதிரி டெங்கு இன்னைக்கு பாசிட்டிவ்னு வருதுன்னா ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு டெங்கு நெகட்டிவ்னு வந்துடும். அதே மாதிரி டியூபர்குலோசிஸ், காச நோய், அதுவும் இன்னைக்கு ஒருத்தருக்கு ஸ்பூட்டம் பாசிட்டிவ்னு வருதுன்னா 6 மாசம் இல்லைன்னா 9 மாசம் மாத்திரை சாப்பிட்டதுக்கு அப்புறம் நெகட்டிவ்னு வரும். இந்த மாதிரி கிருமிகள்னால வரக்கூடிய நோய்களை நம்ம கம்ப்ளீட்டா கிளியர் பண்ண முடியும். ஆனா டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன், டிஸ்லிபிடிமியா, அதாவது கொலஸ்ட்ரால், ஹைப்போதைராய்டிசம், ஹைப்பர் தைராய்டிசம், இந்த மாதிரி மெட்டபாலிக் டிசார்டர்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம கண்ட்ரோல் தான் பண்ண முடியும். கம்ப்ளீட்டா கியூர் பண்ண முடியாது, அதாவது 100% குணப்படுத்த முடியாது. அடுத்து ரெண்டாவது கேள்வி, சித்த மருத்துவத்திலையும் ஹோமியோபதிலையும் அதுலயுமே சைடு எஃபெக்ட்ஸ்லாம் இருக்க தான் செய்யுது. சைடு எஃபெக்ட்ஸே இல்லாத மருந்து அப்படின்னு உலகத்துல எதுவுமே கிடையாது. உதாரணத்துக்கு திரிகடுகம் டீன்னு ஒண்ணு இருக்கு. சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த மூணுமே சேர்த்து டீ போட்டு குடிக்கலாம். இது காமன் கோல்டு, இதுக்கெல்லாம் நல்லது. ஆனா ஆல்ரெடி உடம்பு ஹீட் உள்ளவங்களுக்கு, அல்சர் உள்ளவங்களுக்கு மிளகு ஒத்துக்காது, இஞ்சி டீ ஒத்துக்காது. இஞ்சி கஷாயம் குடிச்சோன்னா வயிற்று வலி வந்துருச்சு அப்படின்னு சொல்ற நிறைய பேஷண்ட் நான் பார்த்திருக்கேன். டயபெட்டிஸ் உள்ளவங்க தண்ணியில வெந்தயத்தை ஊற வச்சு குடிங்க, அது ரொம்ப நல்லது அப்படின்னு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். வெந்தய பால் எடுத்து குடிங்கன்னு சொல்லியிருக்கோம். ஆனா அதை ஃபாலோ பண்ணிட்டு நிறைய பேருக்கு சளி பிடிச்சிருது, வெந்தயம் ரொம்ப குளிர்ச்சி, என் உடம்புக்கு ஒத்துக்கல, கோல்டு ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ சாதாரண வெந்தயத்திலையுமே இஞ்சி, மிளகு இதுலயுமே சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கு. அதே மாதிரிதான் ஆங்கில மருத்துவத்திலையும் சாதாரண பேராசெட்டமால்ல கூட ரொம்ப டோசேஜ் அதிகமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லிவர் பாதிப்பு ஏற்படும். எல்லா மெடிசன்ஸ்க்குமே இது பொருந்தும். ஸோ பக்க விளைவே இல்லாத மருந்து அப்படின்னு எதுவுமே கிடையாது. நோய் வராம தடுத்துக்கிறது தான் சிறந்த மருந்து. நோய் வந்துருச்சு அதுக்கு மருந்து சாப்பிட்றோம் அப்படின்னா அதுக்கான சின்ன சின்ன பக்க விளைவுகள் இருக்க தான் செய்யும். இதுதான் கசப்பான உண்மை. நான் ஆங்கில மருத்துவராக இருந்தாலும் சித்த மருத்துவத்தை பத்தியோ ஹோமியோபதி மருத்துவத்தை பத்தியோ மற்ற மருத்துவத்துறைகளை பத்தியோ தப்பா ஒரு நாளும் பேச மாட்டேன். ஏன்னா அதுக்குன்னு தனியா படிப்பு இருக்கு. BSMS, BHMS அதுக்குன்னு முறைப்படி படிச்சுட்டு தான் அவங்களும் மருத்துவராயிருக்காங்க. ஆனா ஒரு சில இடங்கள்ல எந்த ஒரு குவாலிஃபிகேஷனுமே இல்லாம சின்ன சின்னதா ஜிப்லாக் கவர்ஸ்ல பாலித்தீன் கவர்ல சின்ன மருந்துகளை போட்டு பேரே இல்லாம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க டயபெட்டிஸ்க்கு. இதெல்லாம் தான் ஏமாற்று வேலை. நானே பார்த்திருக்கேன். தைராய்டுக்கு ஒரு அம்மா ஒரு மருந்து வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு 4-5 கவர்ல சின்ன சின்னதா பாக்கெட் பாக்கெட்டா மருந்து இருந்துச்சு. 2000 ரூபா. அதுக்கு நம்ம தைராய்டு மெடிசின் எல்ட்ராக்சின் தைராக்சின் மாத்திரை ஒரு பாட்டில் வாங்கினாலே 150 ரூபால முடிஞ்சிடும். ஹைப்போதைராய்டிசமுக்கு ஒரே டேப்லெட்லேயே முடிய வேண்டிய ட்ரீட்மெண்ட்டை ஆங்கில மருத்துவம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஏமாற்று பேர்வழிகள்கிட்ட போய் பாக்கெட் பாக்கெட்டா பேரே இல்லாத மருந்து வாங்கி சாப்பிட்டு இருக்காங்க. இது மாதிரி நிறைய நம்ம பார்க்க முடியும். கால் வலிக்கு, அரிப்புக்கெல்லாம் இந்த மாதிரி போய் மக்கள் மாட்டிக்கிறாங்க. இதெல்லாம் தான் தப்பு. சித்த மருத்துவமா இருந்தாலும் ஹோமியோபதி மருத்துவமா இருந்தாலும் அதுலயுமே அந்த மருந்தோட பேரு, manufacturing date, licence number, batch number எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஆங்கில மருத்துவத்துல எந்த ஒரு ஒளிவு மறைவுமே கிடையாது இன்றைய காலகட்டத்துல. இப்போ ஒரு மருந்து இருக்கு அப்படின்னா அதோட மில்லிகிராம், பொதுமக்கள் பாஷையில சொல்லணும்னா அது எவ்வளவு பவர், கம்மி பவரா கூட பவரா அப்படிங்கிறத மருந்தை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். கூகுள்ல அந்த மருந்து பேரை போட்டோம்னா அதை பத்தின ஹிஸ்டரி ஃபுல்லா வரப்போகுது. இதை யார் கண்டுபிடிச்சது, யார் சாப்பிடலாம், யார் சாப்பிடக்கூடாது, பிரெக்னெண்டா இருக்கிறவங்க சாப்பிடலாமா, இந்த மாத்திரை சாப்பிட்டா என்ன சைடு எஃபெக்ட், எல்லாமே எல்லா மாத்திரைக்கும் கூகுள்ல போட்டோம்னா வந்துட போகுது. இந்த மாத்திரையை அப்படியே போட்டோ எடுத்து கூகுள் லென்ஸ்ல சர்ச் பண்ணோம்னா அதோட ஃபுல் ஹிஸ்டரி சொல்லிட போறாங்க. முன்னாடிலாம் என்ன மாத்திரை சாப்பிட்றீங்க ப்ரெஷருக்கு அப்படின்னு கேட்டா மாத்திரையோட பேர் சொல்ல மாட்டாங்க, அந்த கம்பெனி பேரை தான் சொல்லுவாங்க. டெல்மா 40 சாப்பிட்றேன், அம்லாங் 5 சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பெல்லாம் டெல்மி சாட்ரான் சாப்பிட்றேன், அம்லோடிபின் சாப்பிட்றேன் அப்படிங்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னா அவங்க ஸ்பெசிஃபிக் பிராண்டை தேடி இப்போ போறது இல்லை. நிறைய சைனா ஃபார்மசிஸ் வந்துருச்சு, இந்தியா ஃபுல்லா ஆன்லைன் ஃபார்மசிஸ் வந்துருச்சு. ஸோ என்ன பிராண்ட் வேணாலும் அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் ஆன்லைன் ஃபார்மசியில் போய் நம்ம ஒரு பர்டிகுலர் பிராண்டை போட்டு சர்ச் பண்ணோம்னா கீழே 10 ஆல்டர்னேட்டிவ்ஸ் அவங்க கொடுக்குறாங்க. இதே காம்பினேஷன் வெவ்வேறு கம்பெனிஸ்ல இருக்கு, அதை விட இவ்வளோ பர்சன்டேஜ் விலை கம்மி அப்படின்னு அவங்களே காமிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் மக்கள் வாங்கிக்கிறாங்க. நிறைய ஜென்ரிக் ஷாப்ஸ் இருக்கு, அதுல போய் மெடிசன் வாங்கிக்கிறாங்க. இந்த பர்டிகுலர் பிராண்டு தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. Patient is at liberty to buy their own medicines, generic medicines. So ஆக்சுவலாக இது ஒரு நல்ல மாற்றம், இது ஒரு welcome change தான். பேஷண்ட்ஸ் எங்கிட்டே நிறைய பேர் கேட்பாங்க, நீங்க கொடுக்குற இந்த ஸ்பெசிஃபிக் பிராண்ட் தான் யூஸ் பண்ணணுமா இல்லை வேற பிராண்ட் யூஸ் பண்ணலாமா? தாராளமா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்க விருப்பம் தான். இதே காம்போசிஷன் எந்த பிராண்டா இருந்தாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், அதுல எந்த பிரச்சனையுமே கிடையாது. அடுத்து இன்னொருத்தர் சொல்லியிருந்தாரு, ஆங்கில மருத்துவம் எல்லாமே நோயை குணப்படுத்தாம பேஷண்ட்ஸை ரெகுலர் கஸ்டமரா வச்சுக்கிறதுக்காக ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு. இந்த மாதிரி சீன்ஸ்லாம் சினிமாஸ்ல தான் வரும், ரியல் லைஃப்ல ஒத்து வராது. ஏன்னா இப்ப பேஷண்ட்ஸ் எல்லாமே என்ன மாத்திரை சாப்பிட்டும் சுகர் குறையவே இல்லை, என்ன மாத்திரை கொடுத்தீங்க, நல்லா சுகர் குறையிற மாதிரி கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கி தான் சாப்பிட்றாங்க. சுகரை குறைக்காம அப்படியே வச்சுக்கிட்டு ரெகுலர் பேஷண்டெல்லாம் வச்சுட்டு ஏமாத்தக்கூடியது இன்றைய காலகட்டத்துல கிடையாது. அதுவும் வயசான பாட்டிலாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம நம்ம மனசு கஷ்டப்படும் கூட நினைக்க மாட்டாங்க. என்ன மாத்திரை கொடுத்தீங்க, கால் வலி சரியே ஆகல, தெண்டம் அந்த மாத்திரை, நல்ல மாத்திரையா கொடுங்க, இல்லைன்னா அடுத்த வாட்டி வேற doctor கிட்ட போயிடுவேன், இப்படியே நேருக்கு நேராவே கேட்டுருவாங்க. அதனால கால் வலின்னு வர்றாங்களா, கால் எரிச்சல்னு வர்றாங்களா, அவங்கள குணப்படுத்தாமலாம் அனுப்ப முடியாது. குணப்படுத்தலைன்னா வேற doctor ஐ பார்க்க போயிட போறாங்க. தெருவுக்கு தெரு இப்ப கிளினிக் திறந்துட்டாங்க. ஸோ ஒரு பேஷண்டோட நோயை குணப்படுத்தாம ரெகுலர் கஸ்டமரா வச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் சினிமாஸ்ல தான் வரும். நான் மருத்துவத்துறைக்கு வந்து 10 வருஷத்தை தாண்டிடுச்சு. ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நிறைய மெடிசின்ஸ் கிடையாது. இப்போ எல்லாமே ஃபாரின் மெடிசின்ஸ் எல்லாமே இந்தியாலையும் மேனுஃபேக்சர் பண்றாங்க. அந்த பேட்டர்ன்ஸ் எல்லாம் முடிஞ்சோடனே ப்ரைஸ் ஆஃப் the மெடிசின்ஸும் கம்மியாயிடுச்சு.
டயபெட்டிஸ் அப்படின்னா முன்னாடி வெறும் மெட்ஃபார்மின், கிளிமிப்ரைட், சல்ஃபோனிலூரியாஸ் மட்டும்தான் இருக்கும். இப்போ வில்டாகிளிப்டின், சிட்டாகிளிப்டின், லினாகிளிப்டின் வித் டப்பாகிளிஃபோசின் இந்த மாதிரி நல்ல நல்ல காம்பினேஷன்ஸ்லாம் வந்துருச்சு. ஸோ இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது நம்ம மெட்ஃபார்மினோட டோசேஜ் அதிகப்படுத்த வேண்டியதில்லை, மெட்ஃபார்மினோட பவரை கம்மி பண்ணிட்டு இந்த மெடிசின்ஸ் எல்லாம் நம்ம ஆட் ஆன் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே டோட்டலாக பார்க்கும்போது பேஷண்ட்டோட பெனிஃபிட்ஸ் தான்.